வணக்கம், இது kay tech solar. EB வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் 70 அடி ஆழம் கொண்டதான கிணத்துக்காக 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி டு தென்காசி ரோடு சீதபற்பநல்லூருக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இங்கே நீங்கள் பார்க்குறதான அந்த கிணத்துலேருந்து நீண்ட நாட்களாக தண்ணி எடுக்கப்படாமலே கிடந்துச்சு. ஸோ இபி வசதி எதுவுமே இல்லை. ஸோ இப்போ தான் இங்கே இருக்கிற இந்த லேண்ட் அமைப்பெல்லாம் திருத்தி இதில் மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணுன்ற அடிப்படையில் ஒரு 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். வழக்கம் போல் ஹை எலிவேட்டடான ஸ்ட்ரக்சர் அமைப்போட பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல கிணத்தோட ஆழம் பார்த்திங்கன்னா ஒரு 70 அடி இருக்குது. 70 அடி கிணத்துல இருந்துட்டு ஒரு 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் தான் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். அநேக விவசாய இடங்கள் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே விவசாய இடங்களாக பயன்படுத்தப்படாமல் இருக்குது. அதுக்கு காரணம் அங்கே இபி வசதி இல்லாமல் இருக்கலாம். ஸோ கிணறோ போரோ இருக்குது என்னோடய விவசாய இடத்துல, இபி வசதி கிடைக்கல, ஆனாலும் அந்த இடத்துல விவசாய நிலமாக அதை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இது எங்களோட சோலார் MPPT controller. இன்றைக்கி இந்த தருணம் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீக்வன்சி ஹெட்ஸு பார்த்திங்கன்னா ஒரு 35 ஹெட்ஸ் இருக்குது. ஒரு 70%க்கான வான வெளிச்சம் வெப்பம் கிடைக்கிறதுக்கான வாட்டர் அவுட்புட் தான் நீங்கள் பார்க்குறீங்க. குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் அதிக பெர்ஃபார்மன்ஸாக வேலை செய்யக்கூடிய பேனல்கள், மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர் தான் நாங்கள் பயன்படுத்தி விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் பண்ணுறோம். ஸோ அதனால் எல்லா பருவ கால சூழ்நிலையிலையும் நம்ம தண்ணி எடுத்துக்க முடியும். இது போன்ற சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக அமைச்சு கொடுக்குறோம். ஏன்னா விவசாய இடத்துல அதுதான் தேவை. ஏன்னா நல்ல உழைப்பு திறன் இல்லாத ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் விவசாயத்துக்கு உதவாது. ஸோ எங்களோட சிஸ்டம் வந்து அதிகப்படியான உத்தரவாதத்தோட தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் இடத்துலையும் இது போல் தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
Are you ready?